நாம் ஒவ்வொரு முறை தேர்தலிலும் புரட்சித் தலைவர் ஆட்சி காலத்திலிருந்து இதுவரை ஒவ்வொரு தேர்தலிலும் பார்ப்பேன் என்று சொன்னால் மக்கள் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டுதான் நம்மை ஆட்சியில் அமர்த்திருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. 96 தேர்தலிலே வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் விபத்திலே வருகிறார். 89 தேர்தலிலே வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் விபத்திலே வருகிறார். ஒவ்வொரு முறையும் மெஜாரிட்டி இல்லாமல் ஆட்சி அமைத்திருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நம்முடைய இயக்கம் ஒவ்வொரு முறையும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆட்சியில் அமைத்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தயவு செய்து இந்த தேர்தலில் நம் எதிரிகள் மட்டுமல்ல, துரோகிகளையும் ஒழித்துவிட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே அருமை சகோதரர் சண்முகம் அவர் சொன்னார்கள், இந்த இயக்கத்திற்கு வரலாறு உண்டு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியை உருவாக்கிய பொழுது அந்த கட்சியில் இணைந்து அமைச்சர் பதவி பெற்றவர்கள் கூட ஒரு கட்டத்திற்கு மேல் வெளியேறினார்கள். வெளியேறும் போது கட்சியை தூக்கி பார்த்தார்கள், கட்சி அழிந்துவிடும் நினைத்தார்கள். இல்லை. அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொறுப்பிற்கு வருகின்றதற்கு முன்பாகவே பல்வேறு அரசியல் தலைவர்கள் நம்முடைய இயக்கத்தில் சேர்ந்தவர்கள் கூட எதிர்த்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஆட்சியிலே சுவைத்துவிட்டு ஆட்சி விட்டு வெளியேறிய பின்பு கட்சியை தூக்கி பார்த்தார்கள். அவனும் அழிந்தார்கள், காணாமல் போய்விட்டார்கள். அதே போல்தான் இன்று தொண்டர்களில் ஒருவராக இருந்து, தொண்டராக இருந்து, கிளை செயலாளராக இருந்து, ஒன்றிய செயலாளர் இருந்து, அமைப்பு செயலாளர் இருந்து, கொள்கை பரப்பு செயலாளர் இருந்து, இப்படி படிப்படியாக உருவாகி தலைவருடைய நன்மதிப்பை பெற்று தொண்டர்கள் 2 கோடி தொண்டருடைய உணர்வோடு பொதுக்குழுவிலே பொதுச் செயலாளர் என்ற அந்தஸ்தை பெற்று இன்று அமர்ந்திருக்கின்ற பொதுச் செயலாளரை வீழ்த்த வேண்டும் என்று துரோகிகள் முயற்சி செய்கிறார்கள். அந்த துரோகிகளும் எப்படி புரட்சி தலைவர் ஆட்சி காலத்தில் வெளியேறி புரட்சி தலைவரை வீழ்த்த வேண்டும் என்று முயற்சி செய்து தோற்றார்களோ, அதே போல எப்படி புரட்சி தலைவி அம்மாவர் ஆட்சி காலத்திலே சுவைத்துவிட்டு வெளியேறி புரட்சி தலைவியை விமர்சனம் செய்து புரட்சிகளை வீழ்த்த வேண்டும் என்று சொன்ன அவர்கள் காணாமல் போய்விட்டார்களோ, அதே நிலைதான் இன்று நம்மை எதிர்க்கின்ற துரோகிகள் வருகின்ற 2026 தேர்தலுக்கு பின்பு அவர்கள் காணாமல் போவார்கள். அப்படி காணாமல் போவதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். நாம் அப்பழுக்கற்ற நிலையிலே போராட வேண்டும். எதிரியை நாம் எதிரியாக பார்க்க வேண்டும். எதிரியை நண்பராக பார்த்தால் மக்கள் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எதிரியை எதிரியாக பார்த்து இந்த தேர்தலை சந்தித்து மீண்டும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இரண்டாவது முறையாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணை ஏற்றுவதற்கு நாம் பாடுபடுவோம். அடுத்த பொதுக்குழு செயற்குழுவிலே நம்முடைய போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக உங்கள் உழைப்பால், உங்களுடைய வேகமான உழைப்பால், தொண்டர்களுடைய உழைப்பால், தொண்டர்களுடைய உழைப்பின் வெற்றியால், தொண்டர்களில் ஒருவராக நீங்களும் நாமும் இருந்து உழைத்து மீண்டும் கழகத்துடைய பொதுச் செயலாளரை முதலமைச்சர் ஆக்குவோம், ஆக்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.